வணக்கம் நண்பர்களே. இன்று டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று இலங்கையிலிருந்து வெளிவந்த பத்திரிகைகளுடைய பார்வையை நாம் பார்ப்போம். முதலில் காலை முரசு பத்திரிகை என்ன சொல்கிறது? வடக்கு மாகாணத்தை உலுக்கும் மர்ம காய்ச்சல், பருத்தித்துறையைச் சேர்ந்த மேலும் ஒருவர் சாவு, மந்திகையில் மட்டும் நாற்பது பேருக்கு சிகிச்சை என்று. மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பருத்தித்துறையைச் சேர்ந்த மேலும் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இது ஒரு பெரும் பிரச்சனையாக இப்பொழுது இலங்கையில் இருக்கிறது. யாழ்ப்பாணம் பகுதியில் அதிகமாக இருக்கிறது. ஏழு பேரை சாகடித்த மர்ம காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கையை உடனே விரைவாக்குக என்று வடக்கு ஆளுநர் வேதநாயகன் உத்தரவு. கொழும்பிலிருந்து இரண்டு குழுக்கள் வருகை தந்திருக்கின்றன என்று மற்றும் ஒரு செய்தியை காலை முரசு வெளியிட்டிருக்கிறது. மருத்துவ நிபுணர்களின் பங்கேற்புடன் பருத்தித்துறையில் நேற்று அவசர கலந்துரையாடல். ஒரு நாள் காய்ச்சலாயினும் வைத்தியசாலையை நாடவும் என்று பொதுமக்களுக்கு விசேட அறிவிப்பு வந்திருக்கிறது. அடுத்து பத்தாயிரம் பேருக்கு எலி காய்ச்சல். இலங்கையில் எலி காய்ச்சல் காரணமாக இந்த வருடத்தில் இதுவரை பத்தாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இந்த செய்தி வந்திருக்கிறது. இரகசியம் பரகசியம் பகுதியில் வித்தி எழுதுகின்ற அந்த பத்தியிலே கலாநிதி பட்ட விவகாரத்தினால் தென்னிலங்கை அரசியலே ஒரு கலக்கு கலங்குகிறது என்று தன்னுடைய பத்தியை எழுதியிருக்கின்றார். இந்த கலாநிதி பட்டம் எல்லா பத்திரிகைகளும் இந்த தலையங்கங்களைத்தான் தீட்டியிருக்கின்றன. இந்தியாவின் உதவி எப்பொழுதும் தேவை என்று வடக்கு ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்திய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்ட தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் கலாச்சார நிலையத்தில் இடம்பெற்ற பொழுது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். கடற்படை சிப்பாய் உயிரிழந்த வழக்கு, இந்திய மீனவர்கள் ஒன்பது பேர் விடுதலை, படகோட்டிக்கு முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் அபராதம் என்று அந்த செய்தி தொடர்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக நிறுத்துமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்ட மேலாளர் கணபதி பிரசாந்த், முல்லைத்தீவு சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனத்தின் முல்லைத்தீவு மாவட்ட மேலாளர் கணபதி பிரசாந்த் இதனை தெரிவித்திருக்கின்றார். கொடுப்பனவு வழங்கப்படாமைக்கு மின்சார சபை தொழிற்சங்கம் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு வருடாந்த ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்படாமைக்கு மின்சார சபை தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு வெளியிட்டிருக்கின்றன. காலை முரசு ஆசிரியர் தலையங்கத்திலே வெளிப்படைத்தன்மை எங்கே? சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வல தனது சுய விபர பதிவில் கலாநிதி தொடர்பான விஷயம், கல்வி தகமை தொடர்பாக தவறாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது தொடர்பாகவே ஆசிரியர் தலையங்கத்தை காலை முரசு தீட்டியிருக்கிறது. அடுத்து தமிழன் பத்திரிகையில் வெளிவந்த செய்திகளை நாம் பார்ப்போம். ஜனாதிபதியின் உத்தரவை ஏற்க மறுக்கும் ஆலை உரிமையாளர்கள், அரிசி தட்டுப்பாடு மேலும் நீடிக்கிறது, கிலோவுக்கு அறுபத்தைந்து ரூபாய் வரியால் இந்திய இறக்குமதியும் பாதிப்பு.
மிகப்பெரிய சிக்கலான ஒரு சூழ்நிலை அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தற்பொழுது இந்த அரிசி நிலைமையால் கண்டிருக்கிறது என்பது மிக பெரும் பிரச்சனை. வைத்தியர்களின் வெளியேற்றம் தீவிரமாகும் நிலைமை, வைத்தியர்களுக்கான பாதுகாப்பின்மை வலுவடைந்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள வைத்திய தொழிற்சங்க ஒன்றியம் இந்த நிலைமை நீடித்தால் நாட்டில் மீண்டும் வைத்தியர்களின் வெளியேற்றம் கடுமையாக அதிகரிக்கும் என்று கவலை வெளியிட்டிருக்கிறது, எச்சரிக்கை வெளியிட்டிருக்கிறது. தேங்காய் ஏல விற்பனை இடைநிறுத்தம், சதோசாவின் ஊடாக விநியோகிக்க நடவடிக்கை. இளம் வாக்காளர்கள் வாக்களிக்க ஏற்பாடு, சட்ட திருத்தம் செய்ய அமைச்சரவையில் பணிப்புரை என்று தமிழன் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது. நிகழ்நிலை பாதுகாப்பு பயங்கரவாத தடை சட்டங்களை விரைவாக நீக்குக ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் வலியுறுத்தியிருக்கின்றார். ஆகவே இது ஏற்கனவே கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்தில் மிக பெரும் சிக்கலாக இருந்தது. இவற்றை நீக்குவேன் என்று அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருந்தார். ஆனால் இன்னும் அது குளறுபடியாகவே இருக்கிறது. அரிசி பிரச்சனை அரசாங்கத்துக்கு வாய்க்கரிசி போட்டுவிடும் போல என்று கமன் கந்தர் கார்ட்டூன் சொல்கிறது. உண்மைதான், இது பெரும் சிக்கலாக மாறியிருக்கிறது. அரிசி விவகாரத்தால் பெரும் சர்ச்சையில் சிக்கிக் கொண்டிருக்கிறதாம் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபை. மாவட்ட ரீதியாக வரும் தகவல்களை திரட்டி ஜனாதிபதிக்கு அனுப்புவது அதிகார சபையின் கடமை என்றாலும் அந்த தகவல்கள் ஒழுங்காக அதிகார சபைக்கு கொடுக்கப்படுகின்றனவா என்பதில் சந்தேகம் உள்ளதாம். ஊர்களில் உள்ள நிலைமைக்கும் அதிகார சபை வெளியிடும் தகவல்களுக்கும் முரண்பாடு இருப்பதற்கு காரணம் அதுதான். எப்படியோ நுகர்வோர் அதிகார சபை ஊடகங்களிடம் மனம் திறந்து பேச பயப்படுவதால் நிலைமை மேலும் மேலும் மோசமாகிக் கொண்டே செல்கிறது என்று அந்த கார்ட்டூன் இன்னும் ஒரு கார்ட்டூன் சொல்கிறது. மேற்கு முனைய முதலீட்டிலிருந்து அமெரிக்கா நீக்கம், அதானி அதிரடி தீர்மானம். இது பெரும் சிக்கலை ஏற்படுத்தப் போகிறது என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஏனெனில் சீன அரசாங்கம் தொடர்ச்சியாக இலங்கையிலே தன்னுடைய கால்களை இறுக்கமாக ஊண்டிக் கொண்டு வருகின்ற இந்த சூழ்நிலையில் இப்பொழுது இருக்கின்ற பெரு பிரச்சனை கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனையத்தின் அபிவிருத்தி பணிகள் அதானி நிறுவனத்தினரால் முன்னெடுக்கப்பட உள்ள நிலையில் இந்த வேலை திட்டத்திற்கான அமெரிக்க நிதியுதவியை நிராகரிக்க அந்த நிறுவனம் தீர்மானித்திருக்கிறது. ஆகவே அமெரிக்காவோடு சண்டை போடுவதற்கு அதானி இப்பொழுது முடிவெடுத்திருக்கிறதா என்கின்ற கேள்வியும் எழுகிறது. SRILANKA முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் மற்றும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஆகியோருக்கு இடையிலான சிநேகபூர்வமான சந்திப்பு ஒன்று கண்டியில் இடம்பெற்றிருக்கிறது. இதன் பொழுது சமகால விவகாரங்கள் குறித்து பரஸ்பரம் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் சொல்கிறது. அடுத்து இலங்கையிலிருந்து வெளிவருகின்ற காலை கதிர் பத்திரிகையின் பத்திரிகையின் தலைப்புச் செய்திகளை நாம் பார்ப்போம். கட்சிகளோடு சேர்ந்து செயல்படுவது தொடர்பில் TAMIL அரசின் மத்திய குழுவே முடிவு செய்யும் என்று செயலாளர் சத்தியலிங்கம் திட்டவட்டம் என்று தலைப்புச் செய்தியை வெளியிட்டிருக்கிறது, முன்பக்க செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அடுத்து இந்த குரங்குகள் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. குரங்குகளை சீனாவுக்கு வழங்க ஆளும் தரப்பு முன்வர வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர யோசனை குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்கனவே பல்லுயிர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குரங்குகளை குரங்குகளை கொல்ல வேண்டும் என்று அமைச்சர் சொன்னதன் பிறகு ஏற்பட்ட பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க, இப்பொழுது எதிர்க்கட்சியும் தூண்டி விடுகிறது. எவ்வாறாவது இந்த குரங்கு பிரச்சனை ஒரு பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. ஏனெனில் தேங்காய்களை குரங்கு தின்கிறது என்பதிலிருந்து ஆரம்பித்த பிரச்சனை தொடர்ந்து பிரச்சனையாக மாறியிருக்கிறது. பொருள் தட்டுப்பாட்டுக்கான காரணத்தை ஏற்க முடியாது என்று சம்பிக்க ரணவக்க கூமுறி இருக்கின்றார். சந்தையில் அரிசி மற்றும் தேங்காய் ஆகிய அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு ஏற்படும் தட்டுப்பாடுகள் காரணம் குறித்து ஆளும் தரப்பு முன்வைக்கும் விடயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார் என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது எல்லா விடயங்களையும் கூற முடியும். ஆளும் கட்சி என்று வந்தவுடன் தான் அந்த பிரச்சனைகளுக்கு அவர்கள் முகம் கொடுக்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. மஹிந்தவின் பாதுகாப்பை குறைக்கவே கூடாதாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பை தற்போதைய ஆளும் தரப்பு குறைத்து விட்டதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். அது தொடர்பாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவ்வாறு பாதுகாப்பை குறைக்கக்கூடாது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார் என்று மற்றும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஜெனரல் ஜானக பெரேராவின் கொலை பற்றி மீள் விசாரணை தேவை என்கின்றனர் அவர்களது குடும்பத்தினர் என்று இன்னும் ஒரு செய்தி. அதிக விலைக்கு அரிசி விற்றவர்கள் மாட்டியிருக்கின்றார்கள் என்று மற்றும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. அரசின் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு விற்பனை செய்த பல வியாபாரிகள் மீது நுவரெலியா மாவட்டத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட நுகர்வோர் கட்டுப்பாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். காலை கதிர் பத்திரிகையினுடைய ஆசிரிய தலையங்கம் முக்கியமான ஒரு விடயத்தை இங்கே சுட்டிக்காட்டுகிறது. வெளிப்படைத்தன்மை அவசியம். ஊடகங்களை வெளியாட்களாக கருதாமல் சிறந்த அரசை கட்டியெழுப்புவதற்கும் அனைத்து மக்களதும் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்குமான முயற்சியின் ஒரு அங்கமாகவே தாம் கருதுகின்றார் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வலியுறுத்தியிருந்தார். இலத்திரனியல் ஊடக நிறுவனங்களின் பிரதானிகளை தனது செயலகத்தில் கடந்த வாரம் சந்தித்த பொழுது அனுரகுமார திசாநாயக்கா இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். ஆகவே அரசுக்கும் ஊடகங்களுக்கும் இடையில் ஒரு நல்லுறவை பேண வேண்டும். கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஊடகங்களை தன்னுடைய கைவசம் வைத்திருந்தார். அது ஒரு நண்பரை போல பாவித்திருந்தார். தேவையான நேரம் கடிந்துரைப்பார். ஆனாலும் கூட ஊடகவியலாளர்கள் ஒரு செய்தி இல்லை என்றால் உடனடியாக கலைஞர் கருணாநிதியிடம்தான் செல்வார்கள். அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது செய்தியின் நாயகனாகவே இருந்தார். ஆகவே ஜனாதிபதி பேச்சில் கூறுவதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அமைச்சுக்கள் மற்றும் அரச நிறுவனங்களுக்கு அவற்றின் தொடர்புடைய பேச்சாளர்களை வைத்திருக்க அறிவுறுத்த வேண்டும். மேலும் அமைச்சர்கள் ஊடகங்களுக்கு செய்தி வழங்குவதற்கு தயக்கம் காட்டக்கூடாது. சமூக ஊடகங்கள் மட்டுமே மக்களுக்கு தேவையான போதிய தகவல்களை வழங்கிவிட மாட்டாது. ஊடக அறமும் தொழில் நேர்த்தியும் உள்ள பாரம்பரிய ஊடகங்களும் இலங்கையில் ஜனநாயகத்திற்கு மிகவும் இன்றி அமையாததான் இன்றி அமையாதது என்பதை உணர்ந்து கொண்டு செயல்படுவது அவசியம் என்று காலை கதிர் தன்னுடைய ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கிறது. இன்றைய புதிய சுதந்திரன் செய்திகள் என்ன சொல்கின்றன என்று நாம் பார்ப்போம். இந்த அனுர அரசின் காலத்திலேயே தமது பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்று மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளார்கள் என்று புதிய சுதந்திரன் இன்றைய செய்தி பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய பத்திரிகையில் செய்தியை வெளியிட்டிருக்கிறது. பிரிட்டிஷ் மனித உரிமை செயலாளரிடம் வடக்கு ஆளுநர் இடித்துரைப்பு என்று தலைப்பிட்டிருக்கிறது. முன்பக்க செய்தி தலைப்பிட்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்தின் காலத்தில் தமது பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளார்கள் என்று வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் பிரிட்டன் தூதரகத்தின் சமாதான கட்டியெழுப்புதல் மற்றும் மனித உரிமைகளுக்கான முதல்நிலை செயலாளர் ஹென்றி டொனைட்டிடம் தெரிவித்திருக்கின்றார் என்று அந்த செய்தி வந்திருக்கிறது. பொறுப்பு கூறல் ஊடாக எதிர்கால மனித உரிமை மீறல்களை தடுக்க ஆணைக்குழு பரிந்துரைகளை மேற்கொண்டுள்ளது என்று கல்முனை இணைப்பாளர் அப்துல் அசீஸ் உறுதி தெரிவித்திருக்கின்றார் என்று மற்றும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டம் உள்ளிட்ட ஒடுக்குமுறை சட்டங்களை உடன் நீக்கு ஐக்கிய நாடுகள் அலுவலகம் முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் வடக்கு தெற்கு சகோதரத்துவம் அமைப்பு இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறது. இன்றைய புதிய சுதந்திரன் ஆசிரியர் தலையங்கத்தில் மனித உரிமைகளும் பொறுப்புகளும் என்கின்ற தலைப்பு மிக முக்கியமான ஒரு தலைப்பாக இங்கே வந்திருக்கிறது. சபாநாயகர் ஏமாற்றியதன் காரணமாக, கலாநிதி என்று ஏமாற்றியதன் காரணமாக சபாநாயகர் உடனான தொடர்புகளை ராஜதந்திரிகள் புறக்கணிக்க வேண்டும் என்று கீதநாத் கூறுகின்றார். சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பான குற்றச்சாட்டு தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளதாகவும் சபாநாயகர் உடனான தொடர்புகளை பேணுவதற்கு ராஜதந்திர சமூகங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்றும் SRILANKA பொதுஜன பெரமுனவின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் கீதநாத் காசிலிங்கம் தெரிவித்திருக்கின்றார் என்று ஒரு செய்தியை புதிய சுதந்திரன் வெளியிட்டிருக்கிறது. இருபது நாட்களில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மறுசீரமைப்பு நடவடிக்கை பிரதி தலைவர் கணபதி கனகராஜ் தெரிவித்திருக்கின்றார் என்று மற்றும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. தேர்தலில் தோல்வியுற்றதன் பிறகுதான் மக்கள் தொடர்பான சிந்தனைகள் மற்றும் மறுசீரமைப்பு சிந்தனைகள் அதிகமாகும். இப்பொழுது அந்த சிந்தனையை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கையில் எடுத்திருக்கிறது. பெரும் பிரச்சனையாக நேற்று முழுவதும் ஊடகங்களில் பேசப்பட்ட ஒரு விடயத்தையும் இங்கே புதிய சுதந்திரன் பிரசுரித்திருக்கிறது. தகாத வார்த்தையினால் பேசினார் அர்ச்சுனா எம்பி, வைத்திய கலாநிதி சத்தியமூர்த்தி குற்றச்சாட்டு. அவர் பத்திரிகையாளர்களை அழைத்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்கின்றார் டாக்டர் சத்தியமூர்த்தி. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள எவரையும் அனுமதிக்க முடியாது என யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி சத்தியமூர்த்தி தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் பிரவேசித்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த உத்தியோகத்தருடன் முரண்பட்டிருக்கின்றார். பணிப்பாளரை சந்திக்க வேண்டும் என்று வலுக்கட்டாயமாக கூறியிருக்கின்றார்.
வைத்தியசாலைக்குள் உள் நுழைந்தவர் பணிப்பாளரின் அறைக்குள் நுழைந்து தன்னை சேர் என்று அழைக்குமாறு கூறியிருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் என்றே அழைக்க முடியும், சேர் என்று சொல்ல முடியாது என வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி குறிப்பிட்டிருக்கின்றார் என்று மிகப்பெரிய நீண்ட செய்தியாக அந்த செய்தி வந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் டாக்டர் அர்ஜுனா புகுந்து சத்தியமூர்த்தியை மிரட்டியதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இனிமேல் இப்படி உள்ளே வந்தால் போலீசில் பிடித்து கொடுத்து விடுவேன் என்று சத்தியமூர்த்தி சொல்லியிருக்கின்றார். கடந்த காலங்களிலேயே வைத்தியசாலை பிரதி பணிப்பாளரால் மூன்று மாதங்கள் பயிற்சி நிறைவு பெற்று பணிப்பாளர்களாக கடமையாற்ற விரும்புபவர்கள் அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் அங்கு தமது பயிற்சி நெறியை மேற்கொண்டார்கள். எனவே அவர்கள் மேற்கொண்ட பயிற்சி நெறி தொடர்பில் சுகாதார அமைச்சின் செயலாளர் மற்றும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் ஆகியோருக்கு பயிற்சி நெறியை மேற்கொண்டவர்கள் பற்றிய அறிக்கைகளை சமர்ப்பித்திருக்கின்றோம். ஆகவே அங்கே எந்த குழப்பமும் நடைபெறவில்லை. அடாவடியில் ஈடுபடும் வகையிலோ அச்சுறுத்தும் வகையிலோ அல்லது வைத்தியசாலை குழப்பும் வகையிலோ செயல்பட்டால் நாங்கள் அவர்களை அனுமதிக்க முடியாது. ஏனென்றால் இது மக்களுக்கு சிகிச்சை வழங்கும் நிலையம் என்பதை அனைவரும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று சத்தியமூர்த்தி டாக்டர் சத்தியமூர்த்தி தெரிவித்திருக்கின்றார். இந்த செய்தி எல்லா பத்திரிகைகளிலும் வந்திருக்கிறது. அடுத்து ஒருவன் பத்திரிகை வெளியிட்ட செய்திகளை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஒருவன் பத்திரிகை பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெளியிட்ட செய்திகளில் முதல் செய்தியாக வந்திருப்பது, தலைப்புச் செய்தியாக வந்திருப்பது, கொழும்பு துறைமுக திட்டம் அமெரிக்க நிறுவனத்திடம் கடனுதவி கோரிக்கையை மீளப்பெற்ற அதானி. அடுத்து கடும் அழுத்தத்தில் பேராதனை பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்கள் மாணவர் ஒன்றியம் பிரதி அமைச்சருக்கு மகஜர் என்று வந்திருக்கிறது. பேராதனை பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்கள் பெரும் அழுத்தத்தில் உள்ளதாக தெரிவித்து உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்திய கலாநிதி மதுர சேனரத்னத்திற்கு கடிதம் மூலம் அறிவித்திருக்கின்றார் என்று அந்த செய்தி சொல்கிறது. அரிசி கொழும்பு புறக்கோட்டை, மட்டக்குழி, தொட்டலங்க உட்பட பல பகுதிகளில் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் என்று இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. அரசாங்கத்தின் நிபந்தனைகளை மீறி சட்ட விரோதமான முறையில் அரிசி விற்பனையில் ஈடுபட்ட ஆறு கடைகளுக்கு எதிராக நேற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. அடுத்து போதகர் ஜெரோம் இலங்கை கத்தோலிக்க ஆயர் அல்ல. இது சர்ச்சைக்குரிய போதகர். ஏற்கனவே நிறைய சர்ச்சைகளை பிரச்சனைகளை அவர் எதிர்கொண்டிருக்கின்றார். கடந்த முறை அவர் கைது செய்யப்பட போகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது. தற்பொழுது ஜெரோம் அவர் தன்னை பேராயர் என்று இப்பொழுது அறிவித்திருக்கின்றார். அது வேறு அமைப்பு, கிறிஸ்தவ அமைப்புகள் பல அமைப்புகள் இருக்கின்றன. அவர் வேறொரு அமைப்பின் பேராயர் என்று தன்னை அறிவித்திருக்கின்றார். ஆகவே சர்ச்சைக்குரிய மத போதகர் ஜெரோம் பெர்னாண்டோ கத்தோலிக்க திருச்சபை ஆயர் அல்ல என்று இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை தெளிவுபடுத்தி இருக்கிறது என்று அந்த செய்தி வந்திருக்கிறது. ஆயர் என்ற காரணத்தினால் இவ்வாறான ஒரு செய்தியை கத்தோலிக்க திருச்சபை வெளியிட்டிருக்கிறது.
உல்லாச பயணிகளின் செயற்பாட்டால் மாசுபடும் இலங்கை சுற்றுலாத்துறை. சுற்றுலா பயணிகள் தங்களின் சுய லாபத்துக்காக எழும் பிரச்சனைகளை காணொலியாக பதிவு செய்து யூடியூப் போன்ற தளங்களில் பதிவேற்றி அதன் மூலம் லாபம் ஈட்டுகின்றார்கள் என்று நல்ல ஒரு கட்டுரை ஒன்றை எஸ் டொரின் எழுதியிருக்கின்றார். செல்ஃபி எடுக்க முற்பட்டு தவறி கீழே விழுந்து காயங்களுக்கு இலக்காகும் சம்பவங்கள் மற்றும் உயிரிழக்கும் சம்பவங்களும் அதிகமாக இருக்கின்றன. எனவே சுற்றுலா பயணிகள் செயற்பாட்டால் இலங்கை மாசுபடுகிறது என்று நல்ல ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்கின்றார் ஒருவன் பத்திரிகையில் எஸ் டொரின். நல்லது நேயர்களே, இத்தோடு இன்றைய பத்திரிகை கண்ணோட்டத்தை நிறைவு செய்து கொள்வோம். நாளை மற்றும் ஒரு பத்திரிகை கண்ணோட்டத்தில் சந்திப்போம். வணக்கம்.